இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது லக்சம்பர்க். லக்சம்பர்க்கை பத்தி நம்மளே வந்து ஏகப்பட்ட வீடியோ வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ அந்த அளவுக்கு அங்க வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்றத நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இந்த பதிவுல இதுல இதுவரையிலும் சொல்லாத ஒரு சில விஷயங்களை வந்து இந்த இடத்துல பதிவு பண்ண போறோம். குறிப்பா வெளிநாட்டு வேலைக்கு நான் போகணும், போகும்போதே என் ஃபேமிலியோட போகணும், எந்த அப்ரூவல் இல்லாம நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு டெஃபினட்டா வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம வந்து இதுவரையிலும் ஒரு வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவல் கொடுக்கும்போது ஸ்பான்சர் லிங்க் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த பதிவில் ஸ்பான்சர் லிங்க் கொடுக்கறது மட்டும் இல்லாம எந்த நிறுவனத்துல உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அடுத்தது எந்த துறைக்கு, அதாவது வந்து பொதுவா வந்து எல்லா வேலை வாய்ப்புகளுக்கும் வந்து இந்த நாட்டுல வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இருக்கு. அதையும் தாண்டி வேற என்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்றத, எந்த துறையில இருக்கு அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணி அந்த துறையோட லிஸ்ட்டும் அந்த துறையை சார்ந்த நிறுவனத்தோட லிஸ்ட்டும் வந்து இந்த பதிவுல நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டெஃபினட்டா உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Right, okay. So இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு சரிங்களா, இது வந்து இப்போ நீங்க ப்ராசஸ் பண்ணா இந்த வருஷத்துல போக முடியாது. நீங்க ப்ராசஸ் பண்றது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது அடுத்த வருடம், இன்னும் ஒரு மூன்று மாதங்களுக்கு பிறகு. இப்போ கூட நீங்க ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸை பொறுத்தவரையிலும் நீங்க ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா குறைஞ்சது ஆறு மாதம் ஆகும் அப்படின்றதையும் நீங்க வந்து நினைவுல வச்சுக்கணும். அது இல்லாம இப்ப டைரக்டா ஒரு ஸ்பான்சர் கிடைக்குது அப்படின்னா அது இமிடியேட்டா நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணலாம். பட் எதுவா இருந்தாலும் கால நிர்ணயம்ன்றது வந்து ஒரு ஆறு மாதம் அப்படின்றத நீங்க வந்து நினைவுல வச்சுக்கோங்க. அந்த டைம் ஃப்ரேம்குள்ளதான் நமக்கு வந்து வேலை நடக்கும். நமக்கு இன்னைக்கு அப்ளை பண்ணி நாளைக்கே எல்லாம் முடிஞ்சாலும் சந்தோஷம் தான். பட் ஆனால் ஆறு மாதம் அப்படின்றத நினைவுல வச்சுக்கோங்க. ஸோ இந்த வாய்ப்பை பற்றி, அதாவது லக்சம்பர்க் பற்றி பல வீடியோக்கள் நான் பதிவு பண்ணேன்னு சொன்ன கிளிப்பிங்ஸ் தான் இது. ஸோ இதை பாருங்க. இது சம்மந்தமான தகவல்லாம் வந்து வேணும் அப்படின்னா நம்ம சேனல்லேயே வந்து இருக்கு. நீங்கள் போய் அந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ லக்சம்பர்க்ல வந்து விசா ஜாப்ஸ் வந்து எது எதெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. தண்ணி ரொம்ப முக்கியம். மழை காலம் எந்த அளவுக்கு முடியுமோ நிலத்தடி நீரை வந்து அதிகமாக தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து நழுவ விட்டுறாதீங்க. ஒரு சிறு நபர் ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் சேவ் பண்ணீங்கன்னா கூட ஒரு மாசத்துல முப்பது லிட்டர் நம்மளால வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும். சொல்றது சின்னதா தெரியும் உங்களுக்கு, அதே ஒரு நூறு பேர் செய்யும் போது யோசிச்சு பார்த்துக்குங்க. டெஃபினட்டா இது வந்து நமக்கு நமக்கு ரொம்ப முக்கிய பயனாக கொடுக்கும் அப்படின்றத நினைவுல வச்சுக்கோங்க.
ஓகே, ஐரோப்பியால இருக்கக்கூடிய நாடுகளில் ஒரு வித்தியாசமான நாடு தான். ஸோ என்ன அப்படின்னா அதிக வாய்ப்புகளை இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு. இதுல என்னென்ன சலுகைகள்லாம் இருக்குன்றதை நான் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ திருப்பி திருப்பி அதை சொல்ல வேண்டாம் அப்படின்றனால நீங்க இதுக்கு முன்னாடி பதிவு பண்ண வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஸோ என்ன அப்படின்னா பொதுவாக வந்து ஒரு நாடை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில துறைகள் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது உள் கட்டிட அமைப்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அது தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல், அதாவது வந்து சாஃப்ட்வேர் ரிலேட்டடா. ஸோ இது ரெண்டு துறைகளும் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கிய பங்கு வந்து கொடுக்கும். இதுல என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா, நான் வந்து ஒரு டெக்னிக்கல் பர்சனா இருக்கேன் அப்படின்னா எனக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி வளரக்கூடிய நாடுகள்ல நீங்க பார்க்கும்போது உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும் பொழுது ஈஸியா நீங்க வந்து மைக்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து கிடைச்சிடும். ஸோ அதனால இந்த வாய்ப்பை நீங்க வந்து மிஸ் பண்ணாம பயன்படுத்தணும். ஸோ எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, உங்களுக்கான விஷயங்களை வந்து நீங்களே வந்து உருவாக்கிக்கலாம். அதாவது எனக்கான வேலை வாய்ப்பை நான் எந்த sponsorship விசாவும் இல்லாம நான் ஒரு கம்பெனில டைரக்டா அப்ளை பண்ணி அந்த எம்ப்ளாயர் வேலை கொடுக்கக்கூடியவர் ஓகே உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத ஒரு நிர்பந்தத்தை நீங்க உருவாக்கணும், சரிங்களா? அதை உருவாக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க ஈஸியா உள்ள வந்து போகலாம். அதுதான் வந்து இந்த பதிவுல வந்து நம்ம வந்து குறிப்பா சொல்லணும் அப்படின்றதுக்காகவே தனியா வந்து பதிவு பண்றோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஸோ பல டிபார்ட்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து கேட்டகரி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா மேன் பவர் ஷார்டேஜ். ஸோ அவங்களுக்கு போதுமான திறமையான, குறிப்பா திறமையான ஆட்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்காததுதான் வந்து மிக முக்கிய ஒரு காரணமா இருக்கு. ஏன் இந்த துறையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வெளியில இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா, யூரோப்பியன்ஸ் கண்ட்ரிஸை பொறுத்தவரைக்கும் லாங்குவேஜ் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளா இருக்குங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து சுத்தமா தெரியாது. அதுதான் வந்து பெரிய பிரச்சனை. ஒரு குறிப்பிட்ட துறையை தாண்டி மற்ற துறையில வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பேச தெரியாத போது நம்ம மாதிரி ஆட்கள் வெளியில இருந்து உள்ள வரும்போது அவங்க அதை வந்து நிவர்த்தி பண்ணிடுறாங்க அப்படின்றனாலையும், அது இல்லாம நம்ம வந்து திறமையை உழைக்கக்கூடிய நபர்கள் ஒரு நாடு அப்படின்னா அது இந்தியாவும் ஒரு நாடு அப்படின்றனால இங்கிருந்து அதிகமான மக்களை வந்து அவங்க வந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த லக்சம்பர்க்ல உள்ள வரதுக்கான நாலு டிப்ஸ் வந்து நம்ம வந்து இதுல கொடுத்துடலாம். ஸோ ஒன் பை ஒன்னா பார்ப்போம் நம்ம. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வேலையை தேடுறீங்க அப்படின்னா ஸோ இதுல கொடுத்துருக்கேன் மூவி ஜாப் டாட் காம் வந்துருக்கு, அப்புறம் ஜாப்ஸ் டாட் எல்யூ அப்படின்னு, அப்புறம் வழக்கம் போல நம்ம சொல்லக்கூடிய லிங்க்டின். ஸோ இந்த வெப்சைட்ல எல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இந்த ரெண்டு வெப்சைட், அதாவது movie job dot com, jobs dot L U ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா லக்சம்பர்க்கு ஃபேவரா இருக்கக்கூடிய ஒரு வெப்சைட் ஜாப் போர்ட்டல். ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டில பாருங்க. லிங்க்டின் சொல்லவே தேவையில்லை. ஸோ அதையும் நீங்க வந்து யூஸ் பண்ணி ஓகே. நம்ம Namakkal to London data mines அப்படின்ற ஒரு சேனல் வந்து புதுசாக உருவாக்கிறோம். பல முறை நான் வந்து சொல்லிட்டேன் எதுக்காக உருவாக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சேனல் உருவாக்குனதே வந்து Business பண்றவங்களுக்கும் வீட்டுல இருந்தே தொழில் பண்றவங்களுக்கும் அவங்களோட பிசினஸை ப்ரொமோட் பண்றதுக்கு நம்ம சேனல் வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்றதுக்காகவே இருக்கணும் அப்படின்றதுக்காகவே நம்ம வந்து உருவாக்கப்பட்ட சேனல் தான் Namakkal to London data minds. So subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு அன்பா ஒரு வேண்டுகோளையும் வச்சுக்கிறேன் நான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசா டைப் வந்து பார்த்தீங்கன்னா டி விசா. ஸோ இந்த விசா டி விசால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, எம்ப்ளாயர், அதாவது உங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் ஒரு ஜாப் ஆஃபர் கொடுத்தா போதும், அவங்க ஒரு பார்ட்டோட முடிச்சிடுறாங்க. அடுத்து இந்த ப்ராசஸை வந்து நீங்க நம்மளோட கண்ட்ரியில ஸோ இந்த எம்பசியில வந்து டைரக்டா வந்து அவங்க டீடைல்ஸையும் உங்க டீடைல்ஸையும் நீங்க கொடுத்துட்டா போதும். அவங்க சைட்ல செய்யக்கூடிய ஒர்க்கை அவங்க செஞ்சிருவாங்க, நம்ம சைடு செய்ய வேண்டிய ஒர்க்கு நம்ம செய்வோம். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து ஏஜென்ட் இருக்கணுன்ற அவசியமும் கிடையாது. ரெண்டாவது கம்பெனில வந்து என்டையர் ப்ராசஸ் அவங்க பண்ணி தர வரலும் நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஸோ அவங்க ஒரு பக்கம் ப்ராசஸ் பண்றாங்க, நம்ம ஒரு பக்கம் ப்ராசஸ் பண்றோம். ஈஸியாக வேலையை முடிச்சுட்டு எட்டு வாரத்துல ஆறுல இருந்து எட்டு வாரத்துல இந்த வேலையை முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த விசால வந்து இருக்கு. அடுத்தது வந்து பிளாக் வெப்சைட்ல நம்ம Namakkal To London dot யூகேன்ற வெப்சைட்ல நம்ம வந்து ஒரு பிளாக் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தமான லிங்க்கும் நம்ம வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம வெளிநாட்டுல நடக்கக்கூடிய மாற்றங்கள் குறிப்பா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அதை வந்து ஒரு நியூஸ் மாதிரி நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை வந்து நம்ம வந்து டெய்லியும் ஏதாவது ஒரு நாட்டை பத்தி ஒரு வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலை வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டு மொழியிலுமே நம்ம வந்து அப்டேட் பண்றதுனால நீங்க அதை பாருங்க, டெஃபினட்டா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி உங்க ஃபேமிலியை நீங்க கூட்டு போய்க்கலாம். ரெண்டாவது உங்க ஃபேமிலியை கூட்டு போறது பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்கு நீங்க போறீங்க அப்படின்னா அந்த வேலைக்கு எலிஜிபிலிட்டின்னு ஒன்று இருக்கும். அந்த எலிஜிபிலிட்டி இருந்தாதான் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து நீங்க வந்து கூட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதாவது எலிஜிபிலிட்டின்றது எதை சொல்றேன் அப்படின்னா உங்க சேலரி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்க சேலரி வாங்கினா மட்டும்தான் ஃபேமிலியை கூட்டு போக கூட்டு வரலாம் அப்படின்றது வந்து நிபந்தனையா இருக்கும். ஆனா இந்த விசால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த துறைகள்ல வந்து வேலை கிடைச்சிட்டாவே நீங்க ஆட்டோமேட்டிக்கா உங்க ஃபேமிலியை வந்து கூட்டு போயிடலாம். அதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அடுத்தது வாட்ஸ்அப் சேனல் குரூப், ரெண்டு குரூப் நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். ஒன்னு வந்து foreign WhatsApp channel group. So இதுல வந்து பாத்தீங்கன்னா சில தகவல் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பா இப்போ வந்து சிவி சம்பந்தமான கேஸ் ஸ்டடி அப்படின்றத நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். அதாவது எனக்கு வரக்கூடிய சிவில எந்த அளவுக்கு சேலஞ்சஸ் எல்லாம் இருக்கு, அதை என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க, கொடுக்காம விட்டுருக்காங்க, இந்த இடத்த நாங்க எப்படி வந்து அதுக்கு ஹேண்டில் பண்றோம், அதுக்கு எப்படி வந்து ஒரு ஃப்ரேம் நாம வந்து கொடுக்குறோம் அப்படின்றத வந்து நான் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு கேஸ் ஸ்டடியா. நீங்க வந்து நம்ம குரூப்ல இருந்தீங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னொன்னு பிசினஸை ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உங்களே ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உங்க ஏரியாவில் நடக்கக்கூடிய தகவலை வந்து ஷேர் பண்ணணும், யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் சேனல் குரூப்பை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ரெண்டுமே கீழே லிங்க் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உள்ளூர் வந்ததுக்கு அப்புறம் உங்க ஒய்ஃப் வந்து வேலைக்கு தாராளமா போகலாம், இல்ல படிக்கிறதுக்கு போகலாம், அதுக்கான வாய்ப்புகளும் வந்து இதுல வந்து இருக்கு. ஸோ இங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து லோக்கல்ல போய் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்க பண்ணணுங்க. அதாவது வந்து இங்க வந்து எப்படின்னா நான் வந்து ஒரு இடத்துல தங்கி இருக்கேன் அப்படின்ற விஷயத்த வந்து நீங்க வந்து அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய ஆபீஸ்ல வந்து இப்ப நாங்களாம் வந்து கவுன்சில வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவோம். அதே மாதிரி நீங்க வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய அவங்க என் ஐஎன்ஹெச்எஸ் நினைக்கிறேன், சாரி அதை மறந்துட்டேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். ஸோ அதுல வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், அதை வந்து நம்ம வந்து பண்ணியே ஆகணும். மொபைல் ஆப் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கிறது தான். வெரி சூன் நம்ம கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சு. டெஃபினட்டா அடுத்த பதிவில் நான் அதை பத்தி நான் பதிவு பண்றேன். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸோ என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்கும், யாரெல்லாம் நீங்க வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கான கிளிப்பிங்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். இண்டிவிஜுவலா பண்ணக்கூடிய எல்லாருமே நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த இடத்துல மீண்டும் ஒரு குறிப்பு, நான் வந்து ஏஜென்ட் கிடையாது, என்கிட்ட பணத்தை கொடுத்தா வேலை வாங்கி தந்துருவாரு அப்படின்னு நினைச்சு என்னைய வந்து அணுக வேண்டாம். ஸோ லக்சம்பர்க்ல வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் வந்து கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள், அதாவது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல நமக்கான வாய்ப்புகள் இருக்கு, அந்த துறைகள் எது எது அப்படின்றதை பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வழக்கம் போல எவர் கிரீன் இண்டஸ்ட்ரி வந்து ஐடி தான். ஐடி ரிலேட்டடா நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இந்த ஹனா அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர்லாம் சொல்றாங்க. அந்த அந்த டொமைன்ல நீங்க ஒர்க் பண்ண தெரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா, அதாவது சாப்புக்கு அடுத்த வெர்ஷன் சொல்றாங்க. ஸோ அந்த வெர்ஷன்ல நீங்க வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸ்பெஷலா அந்த டொமைனை வந்து குறிப்பிட்டே வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இதுல வந்து இந்த கம்பெனி நேம்லாம் வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். ஏன்னா இது எல்லாமே லக்சம்பர்க் லாங்குவேஜ்லேயே இருக்கு. ஸோ நீங்க இங்கிலீஷ்ல வந்து கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிங்க. இல்லை இதே மாதிரி டைப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து கம்பெனி லிஸ்ட் வந்து உங்களுக்கு கூகுளில் வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து ஹெல்த் கேர். ஸோ இதுவும் அதே மாதிரி தான். இன்னைக்கு வந்து இதுவும் ஒரு ஹெல்த் கேர், இந்த இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவர் கிரீன் இண்டஸ்ட்ரியாவே மாறிடுச்சு. ஸோ ஒவ்வொரு நாடுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு டிமாண்ட்ல இருக்கு அப்படின்னா இந்த துறை இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு இதில் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்கு. இதுல வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இப்ப நீங்க வந்து அதாவது ஒரு கேர் டேக்கரா நீங்க போறதுனாலும் நீங்க வந்து நீங்க உள்ள போகலாம். இல்ல டாக்டரா போறேன், நர்ஸா போறேன், ஒரு லேப் டெக்னீஷியனா போறேன், ரேடியாலஜியா போறேன், எது வேணாலும் அந்த மெடிக்கல் ரிலேட்டடா இருக்கக்கூடிய அத்தனை வாய் துறைகளுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இந்த இடத்துல கிடைக்கும். ஸோ அதனால நீங்க வந்து இதை பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி இதுல இந்த கேர் டேக்கர் வேலைக்கும் நர்ஸுக்கும் டாக்டருக்கும் அப்ளை பண்ணக்கூடிய கம்பெனி லிஸ்ட் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க இதை வந்து ட்ரை பண்ணி வந்து பாருங்க. அடுத்தது கேட்கவே தேவையில்லை. ஸோ உள் கட்டிட அமைப்பு அப்படின்னாவே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஸோ அவங்க இல்லாமல் வந்து எந்த நாடும் வளரவே வளராது, ஒரு டெவலப்மெண்ட் வந்து காட்டவே முடியாது. ஸோ அவங்களுக்கும் இருக்கக்கூடிய கம்பெனி லிஸ்ட் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த லிஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து போய் பாருங்க. அடுத்தது வந்து பேங்க். ஸோ ஃபினான்ஸ் ரிலேட்டடாக நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ இந்த கண்ட்ரியில் அதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அவங்க எந்தெந்த இடத்துல வந்து எடுக்கிறாங்க அப்படின்றதையும் நான் கம்பெனியும் கொடுத்துருக்கேன் நான். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இந்த ஃபினான்ஸ் பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் போகிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா பர்சனலாக ரெண்டு எக்ஸாம் நான் எழுதியிருக்கேன் நான். ஸோ அதனால நான் சொல்கிறேன் நான். ஸோ எனக்கு கிடைக்கல, எனக்கு வரல, எனக்கா உங்களுக்கெல்லாம் வராதுன்னா நான் சொல்ல வரல. நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொம்ப டெக்னிக்கலாக வந்து ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்க. நிறைய வந்து செக் பண்ணுங்க, எப்படிலாம் இவங்க கேட்பாங்க அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ட்ரையல் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி கட்டுமானத்தில் லோக்கல் லேபர் கேட்டகரிலாம் நிறைய தேவைப்படுவாங்க. ஸோ அது இல்லாமல் பண்ணவே முடியாது கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பு கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் லிஸ்ட்டும் நான் வந்து கொடுத்துருக்கேன் நான். ஸோ இதுதான் வந்து நான் வந்து லக்சம்பர்கை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருந்தது. ஸோ இந்த துறைகளில் வந்து உங்களுக்கு அனுபவம் இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாகவே இருக்குது, பயன்படுத்திங்க. ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்கள் டீமை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ எங்கள் டீமை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது லோக்கலில் இருக்கவங்க டேரெக்டாக கால் பண்ணி பேசுங்க. ஸோ அவுட் சைடில் கண்ட்ரியில் இருக்கீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பேசும்போது லைன் கிடைக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, திருப்பி கூப்பிடுவாங்க. இல்லை நீங்கள் மறுபடியும் கான்டாக்ட் பண்ணி பேசிடுங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அவுட் சைடில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்டுக்கு மட்டும் நாங்கள் வாட்ஸ்அப்பில் ரிப்ளை கொடுக்குறோம். மற்றவங்களுக்கு நாங்கள் ரிப்ளை கொடுக்கறது கிடையாது. ஆட்டோ ரிப்ளை மட்டும்தான் உங்களுக்கு வந்து வரும். உடனே வரணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா உங்களை மாதிரி பல நபர்கள் தொடர்பு கொள்ளும்போது உடனே நாங்களும் ரிப்ளை கொடுக்க முடியாது. ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நாங்கள் வந்து கொடுத்துறோம். ஸோ நான் சொன்ன தகவல் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது சார்ந்த லிங்க்கும் வந்து நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் கொடுக்குறேன் நான்.
யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுச்சா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி பல சுவாரஸ்யமான வேலைவாய்ப்பு சம்பந்தமான நிகழ்வுடன் நான் வந்து உங்களை சந்திக்க வரேன். இந்த நிகழ்ச்சி இந்த விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.